அருள் வந்து ஒரு கடைஞ்செடுத்த பொய்யர். பொய் சொல்றதுக்கு அவருக்கு வந்து லிமிட்டே கிடையாது. வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவார். எங்க கட்சியில வந்து ஆக்ஷன் கிங் இருக்காரு, AK மூர்த்தி அவர்களே ஆக்ஷன் கிங்னு சொல்லுவோம். எல்லாம் களத்துல இறங்கி அதிரடியே செய்வாருன்ட்டு. அந்த மாதிரி இவர் ஒரு ஆக்டிங் கிங். தியாகி யார சொல்லணும்னா, இந்த கட்சிக்காக உழைச்சி தியாகம் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு எந்த பலனும் அனுபவிக்காம இன்னைக்கு ஒரு சாதாரண ஏழையா வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் தான் தியாகி. இவர் ஜெயிலுக்கு போன ஒவ்வொரு நாளைக்கு சமமா 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டாரு. ஐயா உருவாக்கின ஒரு அமைப்பை அட்டகத்தின்னு சொல்றதுக்கு இவருக்கு யார் தைரியம் கொடுத்தது? அப்போ இந்த துணிச்சல் வேற எங்கேயோ வருதுன்னு நாங்க சொல்றோம். பாமக என் கூட வரணும், வந்து நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் அவங்களோட அரசியல் கிடையாது. பல இடங்கள்ல நீ தனியா நில்லு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பாமகல என்னதான் நடக்குது? பாமகவின் சட்டமன்ற உறுப்பினர் செய்தியாளரை சந்திக்கிறாரு. அவர் உங்களுடைய எதிர்கட்சிகளை விமர்சிக்காம உங்க கட்சியினுடைய தலைவரையே நிறைய கேள்விகள் கேட்கிறாரு. இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட்ல பார்த்தா கூட பதவிக்காக அப்பாவியா விட்டுட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. என்ன நடக்குது?
ஏற்கனவே நம்ம பல முறை சோசியல் மீடியால எழுதினது, மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் வந்து சொன்னதும் கூட, திமுகவோட ஒரு கை இதுக்கு பின்னாடி இருக்கு. திமுகவின் சார்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு டீம் ஐயாவை சூழ்ந்துக்கிட்டு ஐயாவுக்கு போகக்கூடிய தகவல்கள் அதை எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி,
ஆனா அவரே மறுக்கிறாரு, அப்படி யாரும் இல்லைன்னு டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு.
எப்படி தெரியும் உங்களுக்கு? முதுகுல அழுக்கு இருக்குன்னு சொல்றேன், உங்களுக்கு எப்படி தெரியும் பார்க்காம? அப்போ அவங்க ஐயாவை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க கொடுக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் தான் வந்து ஐயாவுக்கு எல்லா வேலையுமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவங்க கொடுக்குற இன்புட்டை வச்சுட்டு தான் ஐயா வந்து டெசிஷன் எடுக்கிறாங்க. அதனால தான் ஐயா சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன சொல்றோம், இந்த உண்மைகள் ஒரு நாள் வெளில தெரிய வரும்போது ஐயா மனசு மாதிரி எல்லாத்தையும் வந்து கடந்து வந்துருவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாமே சாதாரணமாக திரும்ப பழைய இயல்பு நிலைக்கு போயிடுவோம் நம்ம நினைக்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரி டீம் தான். இப்போ அருள் மாதிரியான ஆட்கள் இவங்கெல்லாம் பேசக்கூடிய இந்த பேச்சுக்களுக்கு காரணம் இந்த மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு டீம் தான்.
யார் சார் அது? ஓப்பனா சொல்லுங்களேன். இந்த டீம்னா நீங்க திமுகல இருந்து இப்போ வந்தாங்களா,
அப்படி இல்லை, இது திமுக வந்து பல இயக்கங்களை கட்சிகளை உடைத்த வரலாறு கொண்டது. அது வணிகர் சங்கத்தை உடைச்சதா இருக்கட்டும், இஸ்லாமிய இயக்கங்களா இருக்கட்டும், பல்வேறு இயக்கங்களை வந்து உடைச்ச வரலாறு திமுகவுக்கு இருக்கு. இன்னைக்கு பாமகவை உடைப்பதற்காக இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தயார் செய்து
வெளியில இருந்து அனுப்பியிருக்காங்களா, இல்ல இவங்க பல வருஷமா கட்சிக்குள்ள இருக்காங்களா?
ரெண்டுமே வெளியில இருந்து அவங்க இயக்குறாங்க, கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய அருள் மாதிரியான ஆட்களையும் வந்து தயார் பண்ணி அவங்க வந்து செயல்படுத்துறாங்க. அதன் அடிப்படையா தான் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் இவங்க கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பாமகவோட மரபுலயே வரலாறுலயே வந்து பிரஸ் மீட் கொடுக்கறது மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் மட்டும்தான். நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் மட்டும்தான் பிரஸ் மீட் கொடுப்பாங்க. பிரஸ் மீட் வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. 25 ஆண்டுகள் தலைவராக இருந்த தியாகேசமுத்திர JK மணி அவர்கள் கூட பைட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு இடத்துல இருந்து கடந்து போகும்போது செய்தியாளர்கள் செய்தியை சொல்லிட்டு போவாங்க தவிர கூட்டு வச்சு பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுக்க சொல்லி யார் சொன்னது? அதுக்கு முத நாள் என்னதான் அப்படி முக்கியமா நடந்தது? அதாவது அன்புமணி அண்ணன் அவர்களை வந்து செயல் தலைவராக ஐயா அறிவிச்சாங்க. அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அரசியல் நிகழ்வு. அதே மாதிரி பத்திரிகைகளை கூப்பிட்டு அன்புமணி அண்ணன் மேல ஐயா வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. இது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு. இதற்கு தொடர்ந்து நிறைய விவாதங்கள் நடக்குது, ஒரு பிரஸ் மீட் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் நம்ம ஏத்துக்கலாம். என்ன நடந்ததுன்னு இவங்க வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அண்ணன் பேசினதா சொல்லப்படுது ஒரு ரகசிய கூட்டம்னு சொல்லி மீடியாலாம் இல்லாத ஒரு இடத்துல கட்சி தொண்டர்கள் தன்னோட சோசியல் மீடியா விங்ல இருக்கக்கூடிய தம்பிகள் தங்கைகளுக்கு மத்தியில அவங்க வந்து பேசுறாங்க. இது வந்து not for public sharing, இது வெளிப்படையா சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி தான் அந்த விஷயங்களை பேசுறாங்க.
இல்ல, அவர் முதல் முறையா பேசும்போது இலந்தம்பழம் விற்கிறவனுக்கெல்லாம் பதவியான்னு சொல்றாரு.
ம்
அவர் வந்து எங்களை இழிவுபடுத்துறதா நினைச்சு பாட்டாளிகளை இழிவுபடுத்துறாரு.
ம் இல்ல, அருள் வந்து ஒரு கடைஞ்செடுத்த பொய்யர். பொய் சொல்றதுக்கு அவருக்கு வந்து லிமிட்டே கிடையாது. வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவார். என்னன்னா, அன்புமணி அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, கட்சியில உழைக்கிறாங்க, கிளை செயலாளர் ஆக்குறாங்க, ஒன்றிய செயலாளர் ஆக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்ற மாதிரி கொடுக்காம இவங்களுக்கு அவசரத்துக்கு ஆள் வேணும் அப்படிங்கிறதுனால அங்க போற வர்றவங்க ஒரு சரத்குமார் காமெடியில வரும்ல, நான் தண்ணி கேன் போட வந்தாங்கன்னு, அந்த மாதிரி இழந்த பழம் வைக்கிறவங்க, பால் பாக்கெட் போட வந்தவங்க, யாரு கிடைச்சாலும் கூப்பிட்டு கையில ஒரு லெட்டர் கொடுத்து விட்டுறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தை தான் வந்து ஐயா சொன்னாங்க. இது எதனால ஒரு சின்ன உதாரணம் பாத்தீங்கன்னா, வாணியம்பாடியில ஒருத்தர் வந்து ஒரு வீட்டுல வீடு வந்து கொள்ளையடிக்கிறார், குமார் அப்படிங்கிறவர் கொள்ளையடிக்கிறாரு. அதுக்காக காவல்துறை அவரை கைது பண்றாங்க. ஜூன் 19ஆம் தேதி அவரை வாணியம்பாடி காவல் நிலையத்துக்கு கொண்டு போறாங்க. அவரை ஜூன் 27ஆம் தேதி அரக்கோணத்தோட ஒன்றிய செயலாளரா நியமிக்கிறாங்க. ஒரு கடிதம் ஒண்ணு கொடுக்குறாங்க. அதாவது குற்றப்பின்னணி இருக்கவருக்கு நீங்க நியமன கடிதம் கொடுத்தது கூட ஒத்துக்கலாம், ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படிங்கிறது. நடந்து 8வது நாள் ஒருத்தருக்கு ஜெயில இருந்து 8வது நாள் ஒருத்தர் கூப்பிட்டு நீங்க நியமன கடிதம் கொடுக்குறீங்க அப்படின்னா ஐயாக்கு தெரிஞ்சு நடக்க சாத்தியமா? ஐயா ஒருத்தருக்கு 3 முறை 4 முறை வெரிஃபை பண்ணி தான் இந்த மாதிரி பொறுப்புகளை கொடுக்கக்கூடியவங்க. அப்போ இது எல்லாமே என்னன்னா அவசர கதியில எல்லா இடங்களையும் இட்டு நிற்பணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கிடைச்சவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து பொறுப்புகள் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறது அதோட அர்த்தம். இவங்க அதை திருச்சி இழந்த பழ விக்கிறேன் கொடுத்துட்டாங்க போயிட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அவங்களோட பொய் பிரச்சாரம். இது பொய் பிரச்சாரங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கும் தெரியும். இப்போ அன்னைக்கு இன்னொரு வார்த்தை கூட அவர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? கூட்டு பிரார்த்தனை செய்யறாங்க, நான் என்ன செத்தா போயிட்டேன் அப்படிங்கிறாரு. அதாவது கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது உடல் நோய் இருக்கிற இல்ல ஏதோ சிக்கல் இருக்கக்கூடிய ஒருத்தர் மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டு பிரார்த்தனை ஒண்ணு செய்வாங்க. நோய் பரவல் இருக்கும், அதை தீரணுங்கிறத கூட்டு பிரார்த்தனை செய்வாங்க. இறந்தவர்கள் செய்யறது வந்து மௌன அஞ்சலி அல்லது நினைவஞ்சலி. ஒரு நினைவஞ்சலிக்கும் கூட்டு பிரார்த்தனைக்கும் வித்தியாசம் தெரியலையா? இல்ல திட்டமிட்டு பொய் சொல்றாரா? அப்போ பொய் சொல்றதுல ஒரு 1ஆம் நம்பர் எக்ஸ்பர்ட். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஒண்ணு நடந்தது அவங்க பகுதியில, சேலம் பகுதியில ஒரு பொதுக்குழு நடந்தது. அதுக்கு அன்புமணி அண்ணன் போறாங்க. கரெக்டா அன்னைக்கு போய் நெஞ்சு வலின்னு போய் படுத்துக்கிறாரு. ஒரு நெஞ்சு வலி நாடகம்.
இல்ல, மருத்துவ காரணங்கள் நம்ம அப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? எப்ப வேணாலும் வரலாம் இல்லையா?
அதாவது பெட்ல படுத்திருக்காரு, ஒரு பனியன் ஷர்ட்டை கூட கயட்டாம எப்படிங்க ஒரு ஆன்ஜியோ பண்ணுவாங்க, இல்ல டாக்டர்ஸ் செக் பண்ணுவாங்க? இதே GK மணி கௌரவ தலைவர் அவர்கள் அட்மிட் ஆயிருக்காங்க. அவர்கள் அட்மிட் ஆன விதத்தை இவர் அட்மிட் ஆன விதத்தை நம்ம வித்தியாசத்தை அப்படியே கண் பண்ணி பாக்குறோம். அவர் நிஜமாவே உடம்பு சரியில்லாம இருக்காருங்கிறதையும் இவர் நடிக்கிறாருங்கிறதையும் அடுத்த நாளே கிளம்பி திரும்ப சேலத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த காலத்துக்கு இல்ல அப்போதைக்கு என்னன்னா ஒரு துணிச்சலாக நான் இந்த விஷயத்தை புறக்கணிக்கிறேன், நான் ஐயா சொல்றாங்க ஐயா பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு வெளிப்படையா அன்னைக்கு சொல்லாம அதை தவிர்க்கிறதுக்காக ஒரு நாடகம், ஒரு நெஞ்சு வலி நாடகம்.
இல்ல, நடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க சேலத்துல இருந்து கிளம்பும் போது சொல்லிட்டு வந்தாரு முன்னாடி, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜினாமா நாடகம். அதாவது என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரு நாடகம், எல்லாத்துக்கும் ஒரு டிராமா. எங்க கட்சியில வந்து ஆக்ஷன் கிங் இருக்காரு, AK மூர்த்தி அவர்களே ஆக்ஷன் கிங்னு சொல்லுவோம். எல்லாம் களத்துல இறங்கி அதிரடியா செய்வாருன்ட்டு. அந்த மாதிரி இவர் ஒரு ஆக்டிங் கிங்.
சேலம் அருள் வந்து ஆக்டிங் கிங், எல்லாத்துக்கும் நடிப்பு தான். உடனே ஒரு ஆக்டிங்கை போட்டு நடிச்சு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாரு. இந்த விஷயத்துல அவர் பேசும்போதே சொன்னாரு, மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் வந்து பதவிக்காக வந்து அப்பனை விட்டு போறாரு அப்படின்னு. இந்த மாதிரி தடித்த வார்த்தைகள் சொல்றதுக்கு இவருக்கு எங்கிருந்து துணிச்சல் வந்ததுன்னு தெரியல. இதனோட பின்விளைவுகள்லாம் தெரியாம அவர் பேசிட்டு இருக்காரு. நிச்சயமாக பாமகவில் தொடர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கக்கூடிய யாருமே மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்களை இப்படி ஒரு வார்த்தைகள்லாம் பேசவே மாட்டாங்க.
இல்ல, அவர் ஒரு அக்கறையோட தானே பேசுறேன்னு சொல்றாரு.
பேச சொல்லி இருந்தாலுமே, யாராவது சொல்லி இருந்தாலும் அக்கறைங்கிறது வேறுங்க. அப்பனை விட்டு போற பதவிக்காக அப்படின்னு குற்றம் சாட்டுறது எவ்வளவு கேவலமான ஒரு பார்வை. அப்படி பதவி மேலதான் அண்ணனுக்கு அன்புமணி அண்ணன் அவர்களுக்கு ஆர்வம் அப்படின்னு இருந்திருந்ததுன்னா ராஜ்யசபா எம்பியோட பதவி காலம் முடியுது. ஏதோ ஒரு கட்சி கூட டக்குன்னு கூட்டணி அறிவிச்சு அந்த அதுக்கு பிரதிபலனா அந்த ராஜ்யசபா எம்பியை வந்து அங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாம்ல. அதை அவங்க செய்ய விரும்பல. இருக்க குழப்பமான சூழல்ல இந்த விஷயத்தை செய்ய வேணாங்கிற இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது பதவி ஆசையே இல்லாத ஒருத்தரை பதவி ஆசையில இவர் போறாருன்னு இவர் ஏன் சொல்லணும்? அண்ட் இன்னொரு கேள்வி என்னன்னா, ஒரு மனசுல உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு, அண்ணா நீங்க வந்து இப்படி சொல்ல வேணாம், நீங்க வந்து செய்ய வேணாம், சேர்ந்து ஐயாவோட வந்து வாங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் டிவிக்கு பேட்டி கொடுக்கறாரு, யூடியூபுக்கு பேட்டி கொடுக்கறாரு, ஃபேஸ்புக்ல எழுதுறாரு, தானே வீடியோ எடுத்து போடுறாரு. ஒரு நாள் நேரடி அன்புமணி அவர்களை சென்று சந்தித்து, அண்ணா நீங்க வாங்க ஐயா கிட்ட பேசுங்க, நான் உங்களுக்காக பேசுறேன், நீங்க ஒரு நாள் வந்து எனக்காக ஒரு தடவை பேசுங்கன்னு வந்து நேரடியா வந்து கேட்டுக்கலாம்ல. இந்த பிரச்சனை நடக்கக்கூடிய இத்தனை நாட்களில் ஒரு முறை கூட நேரடியாக போய் அன்புமணி அண்ணன் அவர்களை சந்திக்காமல் தவிர்க்கிறார். நீங்க வந்து கட்சியோட தலைவரை போய் பார்க்கல சட்டப்படி, அது ஒரு பிரச்சனை. நான் என்ன கேட்கிறேன், சின்னையா சின்னையா நீங்க வந்து மணல் நடிச்சீங்கல்ல, அதாவது மிச்ச மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள்லாம் கூட ஆனா வணக்கம் அப்படின்னுவாங்க. இவர் அப்படியே நடிப்பார், ஐயோ சின்னையா ஐயோ சின்னையா அப்படின்னுவாரு. அப்போ இவ்வளவு நாடகம் இவங்க இவ்வளவு நாள் போட்டுட்டு இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அண்ணனை ஒரு முறையாவது போய் பார்த்து, ஏன்னா ஐயா போய் பார்த்தா பல பேர் அண்ணனையும் போய் பார்த்தாங்க, அப்போ போய் பார்த்து சமாதானப்படுத்த முயற்சி செய்திருந்தால் இவர் சொல்ற நாடகங்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாவே நடிப்பு. ஆக்ஷன் கிங் ஏ கே மூர்த்தின்னா ஆக்டிங் கிங் வந்து சேலம் அருளுங்க.
இல்ல, 18 முறை சிறைக்கு போயிருக்கேன்னு சொல்றாரு, பல நாட்கள் சிறையில இருந்திருக்கேன், கட்சிக்காக எவ்வளவோ தியாகங்கள் பண்ணிருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னதையும் செய்யறாருல, அதையும் பார்க்கணும்.
இவர் ஆட்டம் 100 மடங்கு தியாகங்கள் செய்தவர்கள், 100 மடங்கு உழைத்தவர்கள், 100 மடங்கு இழந்தவர்கள். இந்த கட்சியில கோடி பேர் இருக்காங்க, இந்த சமுதாயத்துல கோடி மக்கள் இருக்காங்க. வன்னியர் சங்கத்துக்காக போராடி வருடக்கணக்காக ஜெயில இருந்து கை கால் எழுந்து கேஸ் வாங்கி வாழ்க்கை தொலைச்சி வேலை தொலைச்சி திருமணத்தை தொலைச்சி உயிரை இழந்தவங்க இருக்காங்க. நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்தாங்க. 21 தியாகிகள் அப்படிங்கிறது ஒரு சமயத்துல அந்த சாலை மறியல் போராட்டத்தின் போது மட்டும் இறந்தவங்க. நூற்றுக்கணக்கான பேர் இறந்திருக்காங்க. பல்வேறு போராட்டங்கள், போலீஸ் துப்பாக்கி சூடு, தடியடிகள்ல இறந்திருக்காங்க. தியாகி யார சொல்லணும்னா, இந்த கட்சிக்காக உழைச்சி தியாகம் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு எந்த பலனும் அனுபவிக்காம இன்னைக்கு ஒரு சாதாரண ஏழையா வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் தான் தியாகி. இவர் ஜெயிலுக்கு போன ஒவ்வொரு நாளைக்கு சமமா 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டாரு. கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் குவிச்சு வச்சிருக்காரு.
அபாண்ட குற்றச்சாட்டா இருக்கு.
உதவியாளர்கள் இல்ல இல்ல சொத்து கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் குவிச்சிருக்காரு. இவர் என்ன ஏழையா கஷ்டப்படுறாரா? கட்சியை வச்சு இவர் சம்பாரிச்சிருக்காரு. கட்சியை வச்சு சம்பாரிச்சுன்னா தியாகி கிடையாது, வியாபாரி. கட்சிக்காக தியாகம் பண்ணி எதுவும் பலன் அனுபவிக்காதவர்கள் தான் தியாகி. கட்சிக்காக பதவிகள்ல இருந்து பொறுப்புல இருந்து எம்எல்ஏ இருக்கிற பதவியிலிருந்து எல்லாமே இவர் என்ன பொதுமக்கள் மத்தியில இவருக்கு இருக்க செல்வாக்குக்கு தனித்த செல்வாக்குல வாங்கினாரு. கட்சியோட ஓட்டு தானே அவருக்கான ஓட்டு. இவரை விட அதிகம் தியாகம் செய்தவங்க இருக்கும்போது இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவர் வளர்ந்திருக்காரு இல்லையா? இவர் எப்படி தியாகி ஆவாரு? இவர் ஒரு வியாபாரி. இதை தாண்டி அவருக்கு எதுவுமே கிடையாது. அவர் வேணா தன்னை எப்படி வேணா கதையெல்லாம் சொல்லிக்கலாம்.
இல்ல, இத்தனை வருஷமா பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்காரு. அவர் தேர்தலில் நின்னப்ப அன்புமணி ராமதாசும் போய் அவருக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
ம்
வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன்னு தான் சொல்றாரு.
ம்
சில விஷயங்களை நீங்க சொல்ற மாதிரி அது உங்களுக்கு ஒரு நெருடலா இருக்கலாம்.
ம்
என்ன காரணமா இருக்கும்? இந்த கட்சியில இருந்தவர் தானே, அவர் வெளியில இருந்து வரல. திடீர்னு ஏன் அவர் வந்து ஒரு ஆன்டி அன்புமணி ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க? என்ன காரணம் இருக்க போகுது?
இது ஒரு அதாவது ஐயாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தாருன்னா அதை நம்ம எளிதாக புரிஞ்சுக்கலாம். ஐயா தான் எங்களுக்கு குலதெய்வம், ஐயாவுக்காக நாங்கள் சில வேலைகளை செய்கிறோம், ஐயா சொல்ற விஷயங்களை விமர்சிக்காதீங்க அப்படிலாம் சொன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஐயா மேலான பாசம் அன்பு எங்களுக்கும் இருக்கு, அன்புமணி அண்ணன் இருக்கு, இந்த கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இருக்கு. ஆனா அன்புமணி அண்ணனுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அன்புமணி அண்ணனை பொதுவெளியில் அவர் சொல்லாத வார்த்தைகளை அவர் சொன்னதாக, அவர் வந்து கூட்டு பிரார்த்தனை சொன்னதை இவரா மௌன அஞ்சலின்னு சொல்றாரு. அவர் சொல்லாத வார்த்தையை இழந்த பழம் வைக்கிறவனுக்கு பொறுப்பு கொடுக்க கூடாதா, அவங்க எல்லாம் பாட்டாளிகள் இல்லையான்னு இவரா ஒரு பொய்யை சொல்றாரு. அப்ப அன்புமணி அண்ணனுக்கு எதிராக திட்டமிட்டு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு என்ன? இந்த கட்சியில தனக்கு ஒரு எதிர்காலம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அவரே வந்துட்டாரு. இனிமே இந்த கட்சியில நம்ம சீட்டும் கிடைக்க போறதில்ல, நம்ம எம்எல்ஏ நிற்கவும் போறதில்ல. நம்ம செய்த வேலைகள் ஒரு சின்ன உதாரணம் பார்த்தா 2016 சேலத்துல தனித்து நின்ன பாமக அந்த சேலம் எம்பிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் 1,67,000 வாக்குகள் வாங்குச்சு. இப்போ கடைசி தேர்தல்ல கூட்டணியோட நிக்கிறோம். அப்ப கூட்டணிக்குன்னு ஒரு 1000 2000 ஓட்டாவது விழணும்ல. அப்ப அந்த 1,67,000க்கும் அதிகமா தானே வரணும். ஒரு சிட்டிங் எம்எல்ஏ வேற இருக்காரு, அதுல 1,27,000 வாக்கு தான் வருது. அப்போ இவர் இருக்கக்கூடிய இந்த மேற்கு பகுதியில 27,000 வாக்குகள் வாங்கின பகுதியில 22,000 வாக்கு தான் வருது. அப்போ கூட்டணிக்குன்னு அதுல ஒரு 5,000 வாக்கு இருந்திருக்கும். அதுவும் போச்சுன்னா வெறும் 15,000 வாக்கு தான் வாங்கியிருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட சரி பாதி வாக்கு தான் கிடைச்சிருக்கு. அப்போ இவர் வேலை செய்யலையா? அப்போ டிவி எல்லாம் பார்க்கும்போது எல்லார் காலையும் ஓடி ஓடி விழுறாரு, பிள்ளைங்க காலில் விழுறாரு, டாஸ்மாக்
இல்ல, எத்தனையோ போராட்டம், டாஸ்மாக் கடையை மூடலன்னா அங்க போய் அங்க அவங்க காலில் விடுறாரு.
எல்லா இடத்துலயும் காலில் விழுவாரு. அதெல்லாம் அவருக்கு நல்ல சகஜமான விஷயம் தான், அதெல்லாம் கூச்சப்படாம விழுந்துருவாரு. எல்லா இடத்துலயும் இவர் போட்ட நாடகத்தின் பலனாக உண்மையிலே வேலையை செஞ்சிருந்தா வாக்குகள் அதிகமாயிருக்கணும்ல. அப்போ இவரு எம்எல்ஏவா இருக்காரு, வாக்குகள் குறையுது, யாருக்கு வேலை செஞ்சாரு? அப்போ தனக்கு இங்க ஒரு எதிர்காலம் இல்லைங்கிறத அவரே முடிவு பண்ணிட்டு தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கு.
ஜி.கே. மணியும் சில விஷயங்களை சொல்றாரு. நான் பல ஆண்டுகளாக இந்த கட்சியில இருக்கேன், எம்ஜிஆரே என்ன கட்சிக்கு வர சொல்லி அழைத்தார்.
ம் ம்
அதன் பிறகு கலைஞர் வந்து நீங்க ஆதரவு கடிதம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாரு.
ம் ம்
இப்படி நான் போனேன்னா எப்பயோ கட்சியை விட்டு போயிருப்பேன், என்ன போய் நான் வந்து இன்னொரு கட்சிக்கு வேலை செய்யறேன், இல்ல கட்சியை விட்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்கன்னு வேதனைப்பட்டு அவர் பேசுறாரு.
ம் ம் இல்லை, இதுவே ஒரு நல்ல உதாரணம். நீங்க ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
தியாகச்செம்மல் ஜி.கே. மணி அவர்கள் அண்ணன் பேசும்போது எந்த இடத்துலயும் மருத்துவர் ஐயாவையோ அன்புமணி அண்ணன் அவர்களையோ எந்தவித குறை சொல்லாம, குற்றச்சாட்டுகள் சொல்லாம, அபாண்டமான பழிகள் போடாம தன் உழைப்பை பத்தி பேசுறாரு. தன் மீது குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவங்களுக்கு விளக்கத்தை சொல்றாரு. அந்த அளவுல தான் அவர் நிறுத்திக்கிறாரு. ஏன்னா இவரை விட கட்சியில பெரிய பொறுப்புல பதவியில அதிக ஆண்டுகள் இருந்தவர். அவர் நினைச்ச இந்த மாதிரிலாம் பேசலாம்ல, அவர் பேசாம எவ்வளவு நிதானமா நடந்துக்கிறாரு. ஏன்னா அவருக்கு உள்ளார்ந்த ஒரு பாசம் இன்னும் இருக்கு. எப்படி அந்த கட்சி வந்து சரியாயிடும், இந்த பிரச்சனைகள் சமாதானம் ஆயிடும்னு நினைக்கிறாரு. அது இல்ல இப்படி ஆகக்கூடாது அல்லது ஆகாதுன்னு நினைக்கிறனால தான் அருள் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாரு. இதனாலதான் நம்ம சொல்றோம் திமுகவோட வீட்டு மீது பின்னாடி இருக்குங்கிறது. ஏன்னா ஐயா வந்து இந்த சிக்கலுக்கு பிறகு ஐயா போய் பார்த்த அதிகபட்ச ஆட்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒண்ணு பாமகவை இல்ல வன்னியர் சங்கத்தை இல்லை மருத்துவர் ஐயா அவர்களை மிக கேவலமாக கடுமையாக விமர்சித்தவர்கள், சவுக்கு சங்கர் உட்பட. சவுக்கு சங்கர்லாம் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை குடிசை கொளுத்தி குச்சி கொளுத்தின்னு சொல்லாத நாளே கிடையாது. அக்னி சட்டி அப்படின்லாம் வன்னியர்களை ஒட்டுமொத்தமாக கேவலமா பேசின ஒரு ஆள் சவுக்கு சங்கர். ஒரு ஜாதிக்கு பத்திரம் எடுத்து போயிட்டீங்கன்னா மிச்ச பேர்ல என்னடா பண்ணுவான் அக்னி சட்டி அப்படின்னு சவுக்கு சங்கர் பேசினாரு.
இல்ல, பல ஊடகங்களுக்கு அவர் பேட்டி கொடுக்குறாரு, அந்த மாதிரி ஒரு பேட்டியா தானே இது இருக்கும்.
அப்போ இல்ல, அப்போ நான் என்ன கேக்குறேன்னா, இவ்வளவு கடுமையா தாக்கக்கூடிய எவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, கட்சிக்கு நியாயமா இருக்கக்கூடிய நியூட்ரலா இருக்கக்கூடிய எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி சவுக்கு சங்கரை கூட்டிட்டு போய் ஐயா கிட்ட பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதனாலதான் சொல்றோம், திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய பல பேர் போய் ஐயாவை சந்திக்கிறதுனால சுத்தி இருக்க ஆட்கள் அவங்க திமுகவோட பிடிமா செயல்படுறாங்க அப்படிங்கிற அவங்களோட குற்றச்சாட்டு.
இப்ப ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் போயிருக்காங்க, உங்க கட்சியிலிருந்து வெளியேறி வேற கட்சியில பயணிக்கிறவங்க போயிருக்காங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ஐயாவோட நண்பர், ஐயா கூப்பிட்டு தான் போனேன்னு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கும் அண்ணன் போனதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்போ இந்த அருள் பேசின இந்த விஷயத்தை பத்தி தொடர்ந்து பார்த்தா அவர் வந்து ஒரு பெரிய வெஞ்சன்ஸோட இந்த விஷயங்கள்லாம் பேசுற மாதிரி நமக்கு தோணுது. இது வந்து ஒரு யதார்த்தமாக ஒரு மன புழக்கத்திலே அழுத்தத்திலே சொல்ற வார்த்தையை தெரியல. ஏன்னா அது ஒரு கடந்து போகும்போது அவர் போறாருன்னா இனிமே வந்து ரிப்போர்ட்டர்ஸ் போய் அவரை கேட்க போறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க, உங்களை பத்தி குற்றச்சாட்டு சொல்றாங்க, இதை பத்தி என்ன, நீங்க ஏன் நீங்க போய் anbumani பார்க்கலாம், உங்க இதை கேள்வி கேட்டிருக்கலாம், ஒரு பைட்டா சொல்லிட்டு கடந்து போயிருக்கலாம். ஒரு 40-50 பக்கம் A4 ஷீட்டை வச்சுக்கிட்டு பக்கம் பக்கமா புரட்டி படிக்கிறாரு, குற்றச்சாட்டுகளை படிக்கிறாரு அருள். அவருக்கு என்ன அவசியம் வந்துச்சு அப்படி பக்கம் பக்கமா படிக்கணும்? யார் அந்த பேப்பர்லாம் எழுதி கொடுத்தா? அன்னைக்கு பிரஸ் மீட்ல அவருக்கு வந்து அடுத்த பாயிண்ட் என்னன்னு மறந்துருச்சு. புரட்டி தேடுறாரு பேப்பரை, இந்த பக்கம் இந்த பக்கம் தேடுறாரு. கூட இருக்கவங்க சொல்றாங்க அடுத்த பக்கம் போங்க, அடுத்ததுல அது இருக்கு, அடுத்த இந்த லீவ் போட்டதை பத்தி இருக்கு அப்படின்னு அதுல சொல்றாங்க, எடுத்து கொடுக்குறாங்க இவருக்கு. அப்போ அந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னு இவரை விட சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியுது.
இல்ல அவர் ராமதாஸ் அவர்களுடைய பிரதிநிதியா பேசுறாரா, இல்ல வேற யாராவது அவரை பேச சொல்றாங்க?
ஐயா வந்து இதெல்லாம் இப்படி எல்லாம் பேச சொல்லவே மாட்டாங்க. இது ஐயாவோட
இல்ல தப்புன்னு அவரும் கண்டிச்சிருக்கலாமே, இல்ல இவர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். பேசினதுக்கு அப்புறம் அவர்
எத்தனை செய்திகள் ஐயா கிட்ட போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் சொன்னேன்னு, இந்த வாணியம்பாடியில கொள்ளையடிச்ச ஒருத்தர் ஐயாட்ட போய் கடிதம் வாங்குறாரு. தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளார யாரும் செருப்பு போட்டுட்டே போக மாட்டோம். ஆனா அந்த நபர் வந்து செருப்பு போட்டுட்டே போய் ஐயா பக்கத்துல நிக்கிறாரு. ஐயா அதை கவனிக்கல. ஒரு குற்றவாளிக்கு ஐயா கையால் லெட்டர் கொடுக்க வைக்கிறாங்க. ஐயா அவங்களோட பேக்ரவுண்ட்லாம் வெரிஃபை பண்றது இல்லை. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, யார் யாரெல்லாம் இவங்க தயார் பண்ணி கொடுக்குறாங்களோ, என்னென்ன செய்திகளை இவங்க கொடுக்குறாங்களோ அதுதான் ஐயாவோட செய்தியை அவங்க லிமிட் பண்றாங்கன்னு நம்ம சொல்றோம். அதை எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணக்கூடிய உடல் நிலையில, உடல் வலுவுல ஐயா இல்ல, ஐயாவுக்கு வந்து சோர்வுகள் இருக்கும். அதனால இவங்க வந்து ஒரு பொய்யான தகவல்களை, ஃபில்டர்டு ஃபேக்ட்ஸை இல்ல திரிச்ச விஷயங்களையும் ஐயாட்ட கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க சொல்றாங்கிறத. அப்ப அருள் வந்து இந்த மாதிரி சவுக்கு சங்கர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், கவனிச்சுங்களான்னு தெரியல. அன்புமணி உங்க மகன் அன்புமணி அவர்கள் வெளியில வந்து எங்க அப்பாவுக்கு புத்தி பேதலிச்சுன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் சொன்னார். பார்த்திருப்பீங்க. அதுல நீங்க ஒரு பத்திரிகைக்காரராகவும் நான் ஒரு கட்சிக்காரராகவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த மாதிரி ஒரு வார்த்தை அன்புமணி அண்ணன் சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க, யாரை பத்தியுமே அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ தன்னுடைய தந்தையை தமிழ்நாடு போராளி இந்த கட்சியின் நிறுவனர் அவர்களை புத்தி பேதலிச்சுன்னு அன்புமணி அண்ணன் சொன்னாங்கன்னு பொய்யா சவுக்கு சங்கர் சொல்லும் போது ஐயா முகத்துல ஒரு அதிர்ச்சி. ஏத்தாப்புல இருக்கவங்க கேட்கறாங்க, அப்படியாப்பா அப்படியா சொன்னாங்க அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க ஆமான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஐயா அதுக்கு பதில் சொல்றாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யறதுங்கிற மாதிரி ஐயா ஒரு பதில் சொல்றாங்க. இப்போ சொல்லாத ஒரு செய்தியை சொல்லுன்னு சவுக்கு சங்கருக்கு தைரியம் கொடுத்தது யார்? சவுக்கு சங்கர் சொல்லும் போது ஆமாம் அன்புமணி அவர்கள் சொல்லாத விஷயத்தை அபாண்டமா அவர் சொன்னாருன்னு அங்கிருந்து தலையாட்டினது யார்? அப்போ ஐயாவுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அப்படி பேசலையே அன்புமணி அவர்கள், நான் குழந்தை மாதிரி இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல ஐயா. அப்ப ஐயாவுக்கு எல்லா தகவலும் போல அப்படிங்கறதான உண்மை.
இல்ல, அவர் குழந்தையா லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸாவே அவர் குழந்தை மாதிரி மாறிட்டாருன்னு சொல்றாரு இல்லையா?
ம் ம் ம்
அதுக்கு என்ன மீனிங் எடுத்துக்கிறது?
இல்ல, அவர் ஒரு மருத்துவர். மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு மருத்துவர். ஒரு ஒரு மனிதனோட வளர்ச்சி காலங்கள், அவங்களோட காக்னிட்டிவ் எபிலிட்டி, அந்த காக்னிட்டிவ் டிசனன்ஸ் எப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற பத்தின ஒரு மருத்துவரோட பார்வையில அவர் ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஐயாவுக்கு வந்து உடல் ரீதியாகவும் எப்படி வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்ய முடியாத உடல் ரீதியாக, அது போல அப்பா அம்மா ஊட்டுறாங்கல்ல அந்த மாதிரி ஐயாவுக்கு கொடுக்கக்கூடிய செய்திகளுமே, அவர் கன்சியூம் பண்ற செய்திகளுமே ஐயா எல்லா பத்திரிகையும் புரட்டி, ஏன்னா அப்ப ஐயா அந்த மாதிரி படிக்கக்கூடியவங்க, எல்லா பத்திரிகைகளையும் புரட்டக்கூடியவர்கள். அதெல்லாம் செய்ய முடியாத சூழல் இருக்கும்போது இவங்க கட் ஷார்ட் பண்ணி ஐயாவோட பார்வைக்கு இவங்க தான் போய் பிரிண்ட் அவுட் கொடுக்குறாங்க சுத்தி இருக்க டீம். அதை பார்க்கும்போது ஐயா என்ன பாக்குறாங்க? அப்ப என்னன்னா ஐயா என்ன செய்திகள் பார்க்கணுங்கிறத ஒருத்தர் முடிவு பண்றாங்க. அந்த முடிவுகளின் அடிப்படையில ஐயாக்கு கிடைக்கிற தகவலின் அடிப்படையில் தான் அவங்க முடிவு எடுக்க வேண்டிய சூழல் வருது.
பக்கத்துலேயே லேண்ட்லைன் வச்சிருக்காரு, எல்லா பேட்டிலையும் சொல்றாரு எனக்கு யார் வேணாலும் ஃபோன் பண்ணலாம், நான் தான் ஃபோன் எடுத்து பேசுவேன்னு. அப்போ ஒரு பப்ளிக்கோட இன்ட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்க
ஐயா பப்ளிக்கோட இன்ட்ராக்ட் ஆகுறாங்க. ஆனால் ஐயா கூட பேசுறதுக்கு யாரையும் அனுமதிக்கிறதே கிடையாது. ஐயாவை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துகிட்டு அவங்க கொடுக்குற இன்புட் மட்டும் தான் உள்ள போயிட்டு இருக்கு. எப்படி யோசிச்சு பாருங்க. அன்புமணி அண்ணன் அவர்களையும் சௌமியா அண்ணி அவர்களையும் ஐயா வந்து கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. இதே ஐயா தான் போராடி பூரித்து போய் அவர்களை வந்து தலைவர்களாக்குனாங்க. ஐயா பேசின எவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அதையும் தாண்டி இந்த சூழலுக்கு எப்படி போச்சு அப்படின்னா எந்த பெரிய குற்றமும் சொல்ல, ஐயா சொன்ன குற்றச்சாட்டுகள் நீங்க பாத்தீங்கன்னா ஐயோ இப்படியா நடந்துச்சுன்ற மாதிரி அபாண்டமான ஒரு ஒரு ஷாக் ஆகிற விஷயங்கள் எதுவும் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை ஊதி பெருக்கி அதை தொடர்ந்து அவங்களோட ஃபீட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க.
புதிய பதவிகள் போடுறது தினந்தோறும் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ சமீபத்துல கூட சமூக ஊடக பேரவை ஐடி விங்னு நினைக்கிறேன், அதுக்கான பொறுப்பாளர்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை பத்தியும் அருள் வந்து கிரிட்டிசைஸ் பண்றாரு, ஒரு அட்டகத்தி மாதிரி தான் அப்படின்னு.
அதாவது இது ஒரு நல்ல உதாரணம் பாத்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட சமூக ஊடக பேரவை என்கிற ஒரு அமைப்பை அட்டகத்தின்னு சொல்ற துணிச்சல் சேலம் அருளுக்கு யார் கொடுத்தது?
ஐயா எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணக்கூடிய சூழல் ஐயா இருந்தாங்கன்னா ஐயா உருவாக்கின ஒரு அமைப்பை அட்டகத்தின்னு சொல்றதுக்கு இவருக்கு யார் தைரியம் கொடுத்தது? அப்போ இந்த துணிச்சல் வேற எங்கேயோ வருதுன்னு நாங்க சொல்றோம். அருள் அவர்களுக்கு நான் சொல்ற பதில் என்னன்னா, சமூக ஊடக பேரவை நாங்க அட்டகத்தியோ நல்ல கத்தியோ நிச்சயமா உங்களாட்டம் முதுகுல குத்துற கத்தி கிடையாது. அது நீங்க கேரண்டியா நம்பலாம்.
திருமாவளவன் அவர்களிடமும் இந்த பிரச்சனைகள் பத்தி செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு அவர் ஏர்போர்ட்ல பேசும்போது சொல்றாரு, யார் சொல்றதையோ கேட்கறத விட தந்தை சொல்றதை கேளுங்கன்னு ஒரு அன்போட அல்ல அக்கறையோட நான் சொன்னேனே தவிர அதுக்கு வேற எந்த அர்த்தமும் இல்லை அப்படின்னு ஒரு மெசேஜை சொல்றாரு. இதை பாமகவினர் எப்படி எடுத்துக்கிறீங்க?
அது வந்து இதில் இன்ஃப்ளமேட்டரியா ஒரு இந்த எரிகிற தீயில எண்ணெய் எடுத்து ஊத்துற மாதிரி எதுவும் சொல்லாமல் ஒரு பொறுப்புணர்வோடு அவர் சொல்றாரு அப்படிங்கிற அளவுல நம்மளும் அதை வந்து கடந்து போயிடலாம். அதில் நமக்கு எதுவும் தவறான கண்ணோட்டங்களோ விமர்சனங்களோ எதுவும் கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு அரசியல் தெரிஞ்ச ஒருத்தருக்கு இதுக்கு பின்னாடி திமுகவோட கை இருக்கு அப்படின்னு தெரியாமலாம் இருந்திருக்காது. அவங்களுக்கும் தெரியும். பல்வேறு காரணங்கள்ல அவங்களும் அமைதியாக அதை வேடிக்கை பார்த்துட்டு வந்திருக்கலாம்.
இப்போ அன்புமணி ராமதாஸை வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து செயல் தலைவரா செயல்படுங்க, எப்படியும் எனக்கு அப்புறம் உங்ககிட்ட தான் கட்சி வரப்போகுது, ஒரு தொண்டனா கூட செயல்படுறேன்னு சொல்றீங்களே, ஏன் உங்களுக்கு அது வரமாட்டேங்குதுன்ற கேள்வியை தான் தொடர்ந்து எல்லா பேட்டிகள்லையும் முன்வைக்கிறாரு.
ம் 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 ம்
அதற்கான பதில் என்னவா இருக்கும்?
கட்சியோட தலைவராக அன்புமணி அவர்கள் நியமிக்கப்பட்டது திடீர்னு உள்ள கூப்பிட்டு நேற்று வரைக்கும் சினிமா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்த ஒருத்தரை கூப்பிட்டு திடீர்னு எம்எல்ஏக்கு மினிஸ்டராக்கி 6 மாசத்துல 12 மாசத்துல துணை முதலமைச்சர் ஆக்குற மாதிரியான ஒரு வேலையே கிடையாது. 27 வருடங்களாக அன்புமணி அவர்கள் இந்த கட்சியில வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 98 முன்னாடியிலிருந்தே பசுமை தாயகத்திலையும் எம்பியாகவும் மத்திய சுகாதார அமைச்சராகவும் அதற்கு பிறகு கட்சியின் தலைவராக 3 ஆண்டுகளும் நூற்றுக்கணக்கான போராட்டங்களை நடத்தி அதற்கு பிறகுதான் அவங்க வந்து ஒரு பொசிஷனுக்கு வராங்க. அப்போ இந்த கட்சியை எடுத்து நடத்தக்கூடிய எல்லா தகுதியும் அவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் ஐயான் முன்மொழிஞ்சார். அந்த அண்ணனை வந்து தலைவராக அந்த அறிவித்த அந்த கூட்டத்துல நானும் இருந்தேன். மொத்த கூட்டமும் வந்து ஒரு ஏகோபித்த கரவொலி, அதாவது கடமைக்கை கைத்தட்டுறது விசிலடிக்கிறதுங்கிற மாதிரி இல்லாம 15 நிமிஷத்துக்கு மேல அந்த சவுண்ட் அடங்கிறதுக்கு ஆச்சு. அப்படி ஒரு சந்தோஷம், எப்ப நடக்கும் எப்ப நடக்கும் எல்லாம் காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த ஐயா அதை பின்வாங்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கு அந்த கேள்வி வருது. ஐயா பின்வாங்குறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஐயாவோட தனித்த தெளிவான முடிவுன்னு நம்ம நினைச்சிருந்தோம்னா ஐயா ஒரு காரணத்துக்காக சொல்றாங்கன்னு கூட நம்ம அதை நினைச்சிருந்துருக்கலாம். ஆனா ஐயாவுக்கு போகக்கூடிய இன்புட்ஸ், ஐயாவுக்கு போகக்கூடிய தரவுகள் எல்லாமே தவறான ஆட்கள் மூலம் தவறான தரவுகள் கொடுக்கப்படுது. அதன் அடிப்படையில் ஐயா ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறனால நம்ம அதை அப்ஜெக்ட் பண்றோம். இன்னைக்கு அன்புமணி அவர்கள் தலைவராக இருப்பதனால்தான் உண்மையிலே வேலை செய்கிற எத்தனையோ உழைப்பாளிகளை தவறான தூண்டுதலின் பேரால பதவிகள் நீக்கப்படும் போது அவர்களுக்கு தொடரும் என்று சொல்வதும், உங்களோட பதவி தொடரும் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதும், அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுப்பதும் அண்ணன் அவர்கள் தலைவராக இருக்கிறனால தான் அது சாத்தியமாகும். இல்லைன்னா இன்னும் குழப்பங்கள் அதிகமாக தான் இருந்திருக்கும்.
அதே நேரத்துல இப்ப நீங்க கூட்டணியை பத்தி பேசுறீங்க. திமுக தரப்புல எல்லாம் தொடர்ந்து மறுக்கிறாங்களே, அந்த மாதிரி எந்த ஒரு ரோலும் இல்லைன்னு சொல்றாங்க. கூட்டணி கட்சிகள் செல்வ பெருந்தகை போன்றவர் வந்ததெல்லாம் கூட அவங்களுக்கு அரசியல் தெரியுங்க, நாங்க போய் பாக்குறது நட்பு ரீதியானதுதான் சொல்லி மறுக்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலயும் வந்து அவங்க கூட்டணிக்கான அழைப்பு கொடுப்பதை போலவோ இல்ல டாக்டர் ராமதாஸ் அவர்களே அந்த பக்கம் போய் நான் பயணிக்கணும்னு நினைப்பதை போலவோ எதுவும் பண்ணல.
இது திமுக வந்து ஒரு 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 அமைப்பை உடைக்கணும், கெடுக்கணும் அல்லது ஒருத்தரோட வெற்றியை தடுக்கணும் அப்படின்னா தன்னோட சேரணுங்கிறது மட்டும் அவங்களோட மோட்டிவா இருக்காது. நீ எதிரணியில சேராம இருப்போதும் அப்படிங்கிறது சேர்ந்துதான் பாலிடிக்ஸ். அதாவது பாமக என் கூட வரணும், வந்து நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் அவங்களோட அரசியல் கிடையாது. பல இடங்கள்ல நீ தனியா நில்லு, நீ அதிமுக பாஜக ஒரு வலுவான கூட்டணியா போய் லாஸ்ட் எலெக்ஷன்ல 21 எலெக்ஷன்ல சின்ன மார்ஜின்ல தான் அவங்க ஜெயிச்சாங்க. நம்ம பார்த்தோம். 500 ஓட்டு, 600 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு மார்ஜின்ல தான் ஜெயிச்சாங்க. திமுக வந்து எம்எல்ஏ எண்ணிக்கை அதிகமா இருந்தாலும் வாக்கு எண்ணிக்கை டிஃபரன்ஸ் வந்து கம்மி தான். அப்போ இன்னைக்கு ஏற்கனவே வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, இந்த கவர்மெண்ட் மேல அரசு அதிகாரிகள் உட்பட ஆசிரியர்கள் உட்பட எல்லாரும் கடுமையான கோபத்துல இருக்கிற அந்த நேரத்துல இதே பழைய கூட்டணி வலுவான கூட்டணியாக அமையும் போது அது தனக்கு பெரிய இடைஞ்சலாக அவங்க நினைச்சு பாமக தனியா போகணுங்கிறது கூட அவங்களோட விருப்பமாக இருந்திருக்கலாம். அதனால திமுக கூட தான் போய் சேரணும், அதனாலதான் திமுக ஜெயிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த வலுவான எதிர்கூட்டணி உடைக்கிறதே வந்து ஒரு கூட்டணிக்கு வெற்றியா அமையலாம்.
நன்றி.
நன்றி.